Praise Lord. இன்னைக்கு வந்துட்டு நம்ம ஒரு நான்கு புத்தகத்தினுடைய ரிவ்யூ பற்றி நம்ம ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். இது வந்துட்டு கிறிஸ்தவர்களாகிய நமக்கு வந்துட்டு ஒரு பிரயோஜனமுள்ள ஒரு புத்தகமாக இது நம்ம இருக்குது. ஆல்ரெடி நம்ம முன்னாடி ஒரு நாலு புத்தகத்தை நம்ம குறித்து நம்ம சொன்னோம். இன்றைக்கும் வந்துட்டு ஒரு நான்கு புத்தகம் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு நமக்கு பிரயோஜனம் உள்ளத ஒரு நான்கு புத்தகங்களை குறித்து நம்ம ஷார்ட்டாக ஒரு ரிவ்யூ வந்து நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான்காவது பரிணாமம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புத்தகம். இது வந்து பால் யாங்கிசோ அவர் வந்து அவருடைய வாழ்க்கையில் அனுபவங்கள் வந்து குறித்து எழுதியிருக்காரு. ஊழியத்தினுடைய பாதைகளை குறித்து நமக்கு தெளிவாக அதை வந்து விளக்கியிருக்காரு. ஸோ அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஏன்னா வந்து அதிகமான ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தி கொண்டிருந்த பண்ணி பண்ணி கொண்டிருக்கிற அந்த பால் யாங்கிசோ என்ற பாஸ்டர் வந்துட்டு இந்த புத்தகத்தை எழுதியிருக்காரு. அவருக்கு நிறைய லாட் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அநேக வந்துட்டு அனுபவங்களை குறித்து அவர் அழகாக வந்துட்டு எழுதியிருப்பார். ஸோ அதை வாங்கி படிங்க, நிச்சயமாக வந்துட்டு ஊழியத்தினுடைய பாதையில் ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நானும் எனது பெரிய வாயும் அப்படின்ற ஒரு புத்தகத்தை வந்துட்டு சகோதரி ஜாய்ஸ் மேயர் வந்துட்டு அவங்க எழுதியிருக்காங்க. ஸோ இது எதுனா வாய் குறித்து தானே ஒரு ஒரு அற்புதமான ஒரு விளக்க உரை. என்னென்னா அந்த வாய் வந்துட்டு ஆசீர்வாதத்துக்கு எப்படி இருக்குது, சாப சாபமான காரியங்களுக்கு எப்படி பயன்படுத்தப்படுகிறது, ஏன் இன்னும் நமக்கு ஆசீர்வாதம் வரல, அதுக்கு இந்த வாய் வந்து ஒரு காரணமாக அமையுது அப்படிங்கிறத குறிச்சும், வாய் வந்துட்டு என்னென்ன ஆசீர்வாதங்களுக்கு தடையாகவும் இருக்குது அப்படிங்கிறத குறிச்சும் வந்து அற்புதமாக வந்துட்டு ஜாய்ஸ் மேயர் அவர்கள் வந்து இந்த புத்தகத்தை எழுதியிருக்காங்க. இந்த நாட்களில் வந்துட்டு அநேகருக்கு இது வந்து மிக முக்கியமாக வந்துட்டு பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நிச்சயமாக இதையும் வாங்கி படிங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சிந்தையின் போர்க்களம் சொல்லிட்டு அதே தான் அவங்களும் அதுதான் இதை எழுதியிருக்காங்க. ஜாய்ஸ் மேயர் தான் இதையும் எழுதியிருக்காங்க. சிந்தையினுடைய போர்க்களம், நம்மளுடைய சிந்தை வந்துட்டு என்னென்ன காரியங்களை வந்துட்டு அது மேற்கொள்ளுது அப்படிங்கிறது வந்துட்டு அழகாக எழுதியிருப்பாங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு போராட்டம் தான் நம்ம சிந்தைக்குள்ளே நடந்துக்கிட்டே இருக்கும். தினம் தினம் வாழ்க்கையில் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம வந்து நல்லது கெட்டது ரெண்டுமே இருக்குது. அப்போ அந்த ரெண்டு சிந்தைகளும் நம்ம ஒரு ஒருமிச்சு இருக்கும்போது அங்கே அதுக்குள்ளே ஒரு போராட்டம் நடக்கும். இது செய்யலாமா வேண்டாமா, அது பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு போராட்டம் எப்பவுமே நம்ம வாழ்க்கையில் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்துட்டு எது சரியானது, அந்த சிந்தையை வந்துட்டு அந்த போர்க்காலத்தில் எப்படி நம்ம வந்துட்டு சரியான டிசிஷன் எடுக்கிறது அப்படிங்கிறத குறித்து அழகாக வந்துட்டு அவங்க எழுதியிருப்பாங்க. இந்த சிந்தையினுடைய போர்க்களம் என்ற புத்தகம் சிஸ்டர் ஜாய்ஸ் மேரி தான் எழுதியிருக்காங்க. இது வந்துட்டு ரொம்ப அற்புதமான ஒரு புத்தகம். இதையும் வாங்கி படிங்க, உங்களுக்கு அதிகமாக ஆசீர்வாதமாக இருக்கும். நான்காவதாக பார்த்தீங்கன்னா அன்பே உனக்காக அந்த புத்தகத்தை வந்துட்டு ஆண்ட்ரூ ஜெயராணி அப்படின்ற ஒரு சகோதரி எழுதியிருக்காங்க. இது வந்து திருமணம் ஆகாத வாலிப பெண்களுக்காக எழுதப்பட்ட ஒரு காரியம். இது வந்துட்டு அற்புதமாக வந்துட்டு இருக்கும். எப்படி வந்துட்டு வாலிப பெண்கள் வந்துட்டு இந்த உலகத்தை வந்து ஃபேஸ் பண்ணணும், எப்படி வந்துட்டு அதை வந்து மேற்கொள்ளணும் அப்படிங்கிற காரியங்களை குறித்து அழகாக எழுதியிருப்பாங்க. ஸோ இது வந்து அநேக வாலிப பிள்ளைகளுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். வாங்கி நிச்சயமாக படிங்க, வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றங்கள் உண்டாகும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அழைப்பு என்ற ஒரு புத்தகத்தை வந்துட்டு சகோதரர் ஜெஸ்பின் வந்து எழுதியிருக்காரு.
இந்த புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அழைப்பை குறித்ததான ஒரு கவிதை வடிவில் அநேக விஷயங்களை வந்துட்டு அதை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருந்து எழுதியிருப்பாங்க. இது நம்ம வந்துட்டு எப்படிலாம் அழைக்கப்படணும், அப்போ அழைக்கப்படுறது படும்போது என்னென்ன காரியங்கள் நம்ம தவிர்க்கணும் அப்படிங்கிறத அழகாக வந்துட்டு ஒரு கவிதை நடையில் எழுதியிருப்பார். ஸோ இது வந்து இந்த புத்தகம் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. நீங்கள் நிச்சயமாக அதை வாங்கி படிச்சீங்கன்னா இந்த வாலிப நாட்களில் எப்படி வந்துட்டு அழைக்கப்படணும், நம்ம இன்னும் வெயிட் பண்ணணுமா அழைப்புக்காக அப்படின்றத குறிச்செல்லாம் அழகாக எழுதியிருப்பார் சகோதரர் ஜெஸ்பின், இடிஎல் ஊழியத்தினுடைய ஸ்தாபகர். ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு இந்த அஞ் நான்கு புத்தகங்களும் வந்துட்டு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் விசுவாசிக்கிறேன். இந்த புத்தகங்கள்லாம் வந்துட்டு உங்களுக்கு தேவைப்படும். ஒருவேளை நீங்கள் தேடி கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் எங்களுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்களே வந்து அந்த புத்தகத்தை வந்து உங்களுக்கு கொரியர் பண்ணி விடுறோம். வாங்கி படிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அது பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் விசுவாசிக்கிறேன். God bless you.